தமிழகம் முழுவதும் பரம்பரை பரம்பரையாக அனுபவித்து வந்த 12 லட்சம் ஏக்கர் இனாம் நிலங்களை அறநிலையத்துறை மற்றும் வக்பு வாரியம் திடீரென சொந்தம் கொண்டாடி வருவதாக விவசாயிகள் மற்றும் பொதுமக்கள் குற்றம் சுமத்துகின்றனர். இதன் ஒரு பகுதியாக திருப்பூர் மாவட்டம் தாராபுரம் பகுதியில் இனாம் நிலங்களை அறநிலையத்துறை, வக்பு வாரியம் தனித்தனியாக கையகப்படுத்தி வருவதாக கிராம மக்கள் குற்றம் சுமத்தினர். இதனை கண்டித்து இனாம் நில விவசாயிகள், தமிழக விவசாயிகள் பாதுகாப்பு சங்கம் உள்ளிட்ட பல்வேறு அமைப்பினர் பெல்லம்பட்டியில் போராட்டம் நடத்தினர். பெல்லம்பட்டி, சடையபாளையம் உள்ளிட்ட 10க்கும் மேற்பட்ட கிராம மக்கள் தங்கள் வீடுகள், தோட்டங்கள், வாகனங்களில் கருப்பு கொடி கட்டி தேர்தலை புறக்கணிப்பதாக தெரிவித்தனர். தமிழக அரசுக்கு எதிர்ப்பு தெரிவித்து பெண் விவசாயிகள் மண்ணை வாரி தூவி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். நிலங்களை கையகப்படுத்தும் முயற்சியை கைவிடும் வரை போராட்டம் தொடரும் என எச்சரித்தனர்.
கடந்த சில ஆண்டுகளாக அறநிலைத்துறை அதிகாரிகளும் வக்பு வாரிய அதிகாரிகளும் அறநிலைத்துறையும் வக்பு வாரியமும் விவசாயிகளுடைய இனாம் ஒழிப்பு சட்டத்தின் மூலமாக பட்டா வழங்கப்பட்டு விவசாயிகள் பல கிரயங்கள் பெறப்பட்டு பத்திரப்பதிவுகள் நடந்து பத்திரப்பதிவு ஸ்டாம்ப் டியூட்டி அனைத்தும் கட்டி பதிவு நடைபெற்ற பூமிகளை தற்போது பூஜ்ஜியம் மதிப்பு செய்யும் நோக்கத்தோடு பத்திரப்பதிவை தடை செய்யும் நடவடிக்கையில் கடந்த 3 ஆண்டு காலமாக இந்த துறையை சேர்ந்த அதிகாரிகளும் அந்த துறையிலே நடவடிக்கை மேற்கொண்டிருக்கிறார்கள். இதனால் பட்டா உரிமை பெற்ற விவசாயிகள் பல நூற்றாண்டுகளாக உழுது கொண்டிருந்த விவசாயிகளுடைய நில உரிமை பறிக்கப்பட்டிருக்கிறது. இந்த உரிமை பறிக்கப்படும் நடவடிக்கையானது தமிழகத்திலே கிட்டத்தட்ட 12 லட்சம் ஏக்கருக்கு மேற்பட்ட விவசாயிகளுடைய நில உரிமை இனாம் ஒழிப்பின் மூலம் வழங்கப்பட்ட பட்டா உரிமையை பறித்திருக்கிறார்கள். இந்த நடவடிக்கையை கண்டித்து இன்று திருப்பூர் மாவட்டம் வெல்லம்பட்டியிலே தேர்தல் புறக்கணிப்பு போராட்டமும் அதே போல் பாதிக்கப்பட்ட விவசாயிகளுடைய ஒவ்வொரு வீட்டிலும் கருப்பு கொடி ஏற்றும் போராட்டம் நடைபெறுவதையொட்டி இப்பொழுது தேர்தல் புறக்கணிப்பு பலகை திறந்து வைத்துவிட்டு ஒவ்வொரு விவசாயிகள் வீட்டிலும் கருப்பு கொடி ஏற்றும் போராட்டத்தை ஆரம்பித்திருக்கின்றோம். இந்த வெல்லம்பட்டி கிராமத்தை பொறுத்தவரையிலேயே ஒரு கிராமத்திலேயே 900 ஏக்கர் இந்த இனாம் நிலத்தால் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். அதுபோல தாராபுரம் தாலுக்கா அளவிலேயே 5000 ஏக்கருக்கு மேலே பாதித்திருக்கின்றது. தமிழகம் முழுவதும் 12 லட்சத்துக்கும் மேற்பட்ட ஏக்கர் பட்டா பெற்ற நிலங்களை தற்போது அறநிலைத்துறையும் வக்பு வாரியமும் பத்திரப்பதிவை தடை செய்து பூஜ்ஜியம் மதிப்பு செய்யும் நோக்கத்திலே நடவடிக்கை எடுத்துக் கொண்டிருக்கிறார்கள். இந்த நடவடிக்கையை ஒட்டி அரசுக்கும் துறை அதிகாரிகளும் பல முறை மனு செய்தும் எந்த நடவடிக்கை மேற்கொள்ளாத பட்சத்திலே தான் தற்போது தேர்தல் புறக்கணிப்பு முடிவு எடுக்க வேண்டிய கட்டாயத்திற்கு விவசாயிகளை நாங்கள் தள்ளப்பட்டிருக்கின்றோம்.
எங்கள் விவசாயிகளை வந்து இப்போ பட்டா கொடுத்து நிலத்தை எல்லாம் நாங்கள் எல்லாம் மராமரத்து பண்ணி லோன் போட்டு கிணறு வெட்டி வீடு வாசல் கட்டி எல்லாம் பண்ணி வச்சுருக்கிறோம். இப்போ வந்து இவை பிடுங்குறேன்னு சொன்னால் நாங்கள் விடமாட்டோம். யார் வந்தாலும் ஊருக்குள்ளே வந்தாலும் விடமாட்டோம், தோட்டத்துக்கு வந்தாலும் விடமாட்டோம். தேர்தல் புறக்கணிப்பு பண்ணுறவங்க யார் ஓட்டு கேட்டும் வரக்கூடாது. வந்தால் யார் வந்தாலும் நாங்கள் யாரையும் ஊருக்குள்ளே விட மாட்டோம். நாங்கள் ஓட்டும் போட மாட்டோம். வெல்லம்பட்டியில் யாருமே ஓட்டு போட மாட்டோம். இந்த சுற்று வட்டாரத்தில் எல்லாத்துக்கும் வீடு வீடா எங்களுக்கு இதான் பொம்பளைகளுக்கு இதான் வேலை. பூரா பேர்த்துக்கு போய் சொல்கிற வேலை தான் எங்களுக்கு. அதனால யாரும் ஓட்டு கேட்டு வராதீங்க.
எங்களுக்கு ஏதோ ஒரு
எங்களுக்கு தீர்ப்பு வேணும், ஏதோ ஒரு தீர்மானம் கிடைக்கணும்.